காப்பாற்றி கொடுத்தாரு.
சரி.
இல்லைன்னா நான் எங்கள் வீட்டு ஆளை எப்பயோ விட்டு இருப்பேன். என் நாலு மக்களும் நடு தெருவில் தான் இருந்திருக்கும்.
சரி சரி, அது விடுங்கம்மா இப்போ.
நல்லா இருக்கிற கையெடுத்து கும்பிட்டு சொல்லு.
நல்லா இருக்கிறோம் ஐயா. ம் நல்லா இருக்கிறோம்.
சரி. அது
இன்னும் ஜனத்துங்களை நான் வர வைக்கிறேன்.
சரிம்மா, சரி.
இன்னும் ஐயா மேலும் மேலும் நல்லா இருக்கணும்.
சரிம்மா.
ம்.
எந்த ஊரும்மா வந்தது?
அனந்தமங்கலம்.
ஏ ஆ ஆ, யார் சொல்லி வந்தீங்க?
அனந்தமங்கலம். சார் சொல்லி வந்தோம், திண்டிவனம்.
ஆ, எதுக்காக வந்தது?
எங்கள் வீட்டு ஆள் வெவுறு வலின்னு வந்தோம். நான் ஆமாம், நாலு வருஷமாக நாங்கள் எங்கெங்கேயோ போய் பார்த்தோம்.
வீட்டுக்காரருக்கா? சரி.
எங்கே போயும் சரியாகலை.
சரி.
அப்புறம் அந்த சார் சொன்னார், என் ஒய்ஃபுக்கு இது போல் இருக்குது, வீட்டு தூரமாக போயிருந்துச்சு, நான் அங்கே போய் தான் என் பொண்டாட்டியை காப்பாற்றினேன்.
ஆ. ஆ.
உங்கள் வீட்டால நீ அங்கே இட்டுன்னு போம்மா, அங்கே போனால் உனக்கு எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொன்னார்.
ஆ. ஆ.
அட்டன் டைம் நான் என் அக்கா புள்ளியும் எங்கள் வீட்டாலையும் அனுப்பி வச்சேன்.
ஆ.
இப்போ எங்கள் வீட்டாலையும் எந்த குறையும் இல்லாத நல்லா வேலை செய்யுது.
உங்க வீட்டுக்காரருன்னு சொல்லு.
நல்லா என்னம்மா?
அப்பா தான் இப்போ நான் சொன்னேனே,
எங்கள்
ஆ.
அவங்க
வீட்டுக்காரு நல்லா வேலை செய்கிறாரு.
ஆ.
அந்த
நல்லா வேலை செய்கிறாங்க.
ஆ, அந்த வலியே இல்லை, இப்போ
வழியே இல்லை, நல்லா இருக்கிறாரு.
ஆ.
நல்லா இருக்கிறாரு.
எந்த வலிக்காக வந்தது?
வெவுறு வலி.
வயிற்று வயிற்று வலியா?
ஆமாம், வயிற்று வலிக்காக வந்தார்.
ஆ.
இப்போ நல்லா இருக்கிறாரு.
ஒன்றும் பிரச்சனை இல்லையே?
ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர் சொல்லி தான் நானும் எங்கள்
ஏ
சொல்லு.
அக்கா, எங்கள் அக்கா பசங்க, எங்கள் அக்கா பிள்ளைங்க, அக்கா மரும அண்ணன் ஆ அப்படியே கும்பலாக இட்டுன்னு வந்துக்கிறேன்.
ஆ. ஆ. மொத்தம் குடும்பமே வந்திருக்கீங்க. ஆ.
இன்னும் நாங்கள் போயிட்டு இன்னும் ஜனத்துங்களை அனுப்புகிறேன். இன்னும் பெருசாக பிரபலம் ஆகணும், நல்லா இருக்கணும் ஐயாவும் ஐயா
ஆ.
கையெடுத்து கும்பிடு,
மக்களும்
சரிம்மா.
கையெடுத்து கும்பிடு.
எல்லாருக்கும் நல்லது செய்கிறாங்க, எல்லா வழியும் போக்குறாங்க.
ஆ.
இன்னும் மேலும் மேலும் வளரணும் அவர் ஐயா.
இது யூடியூப்பில் போடலாமா?
ஆ, போடுங்க சார்.
ஆ, எத்தனை மாதம் ஆச்சு உங்கள் வீட்டுக்காரர் வந்து?
நான் அவர் வந்து ஏழு மாதம் ஆகுது.
ஏழு மாதம்.
ஆமாம்.
அப்போ வரைக்கும் எந்த பிரச்சனையும் வரல.
இல்லை ஐயா, நல்லா இருக்கிறாரு. என்ன ஒன்று, என்னால் உணவு கொடுக்க முடியல அவருக்கு.
ஆஹா.
அந்த அளவுக்கு நல்லா சாப்பிட்றாரு இப்போ.
இங்கே வந்து போனதுலேருந்து நல்லா சாப்பிட்றாரு.
ஆஹா.
சாப்பிடாம இருந்தவர் நல்லா சாப்பிட ஆரம்பிச்சு.
அந்த நாலு வருஷமாக சாப்பாடே சாப்பிட மாட்டார்.
ஆஹா.
அப்படியே இந்த ரெண்டு முட்டியும் போட்டு வேகத்தில் இடிக்கணும் படுத்துக்குவார்.
சரி சரி.
பசங்கள்லாம் மானவாரியாக திட்டுவார். நாலு பசங்க ஐயா எனக்கு.
ஆ.
மூணு பொண்ணு, ஒரு சின்ன பையன் படிக்கிறான் அஞ்சாவது.
ஆ. சரி சரி.
பெரிய பொண்ணு காலேஜ் படிக்குது, இது நர்ஸுக்கு படிக்குது, இன்னொரு பாப்பா எட்டாவது படிக்குது.
ஆ. ஆ.
மானவாரியாக திட்டுனுவார்.
ம்.
இப்போ பரவாயில்ல சார்.
இப்போ நல்லா இருக்கார்.
ஆ, இப்போ நல்லா இதோ இதைத்தான் கொஞ்சம் கோபமாக பேசுவார். ஏன்னா இது கூட கூட பேசுது, சாப்பிட மாட்டுது, வெறி அரிசியாக வாரி துண்ணுது.
ஆ. சரி.
அந்த சார் கூட சொல்லி பார்த்துட்டாரு.
அதெல்லாம் இங்க சொல்லாத,
சரி சரி, விடுங்க.
அதனால அந்த சார் என்னன்னாரு, இதை இட்டுக்குன்னு அவர் அண்டை போய் காட்டு,
சார்கிட்ட தான் பையங்குது.
ஆ.
இது வாயை கொஞ்சம் மூடட்டும்னு சொன்னார்.
சாமியே
பாக்கிட்டே காப்பாற்றி கொடுத்தாரு.
சரி.
இல்லைன்னா நான் எங்கள் வீட்டு ஆளை எப்பயோ விட்டு இருப்பேன். என் நாலு மக்களும் நடு தெருவில் தான் இருந்திருக்கும்.
சரி சரி, அது விடுங்கம்மா இப்போ.
நல்லா இருக்கிற கையெடுத்து கும்பிட்டு சொல்லு.
நல்லா இருக்கிறோம் ஐயா. ம் நல்லா இருக்கிறோம்.
சரி. அது
இன்னும் ஜனத்துங்களை நான் வர வைக்கிறேன்.
சரிம்மா, சரி.
இன்னும் ஐயா மேலும் மேலும் நல்லா இருக்கணும்.
சரிம்மா.
ம்.